ஏன் கோபால,
வாயா பிடி வத்தி.
என்ன மாடு நிறையா வச்சிருந்தேன், ஒரு மாடு தான் வச்சுருக்கேன்.
ஆ கொரோனா வந்து செத்துருந்தாலும் பரவாயில்லையா, நிம்மதியாக இருந்திருங்க போயா.
ஏன் அப்படி பேசுகிறையா?
அப்புறம் என்னையா, என் பொண்டாட்டி சண்டை போட்டான்னு சொல்லி என் பொண்ணு பையன் படிப்புக்காக ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தேன்யா.
ஏய், நல்ல விஷயம் தானே அது.
நல்ல விஷயந்தான். எப்போ பார்த்தாலும் அவன் செல் நோண்டிகிட்டே இருக்கான். அதை சொல்கிறேன், எந்த வேலையும் செய்ய மாட்றான். என் பேச்சு எது பேசுகிறான், மதிக்க மாட்றான், என் பேச்சே கேட்க மாட்றான் சுத்தமாக.
சூழல் அமைஞ்சிருச்சு, சரி பண்ணிக்கலாம். வரியா? நான் வரட்டுமாய்யா?
ஆ சரியா. ஏய் சரவணா, கடைக்கு போடா. ஏய் கடைக்கு போடானா, ஏய் சொல்லிட்டே இருக்கேன், கடைக்கு போடா.
போக முடியாதுடா, போடா குடியா.
ம். கோபால கோபால, என்னய்யா ஊரில் எல்லாம் தேடிட்டு இருக்காங்க, இங்கே உட்காந்துருக்க? ஏன் அழுவுற?
வாழவே பிடிக்கலையா, செத்துடலாம் போல தோணுது எனக்கு.
ஏன் அப்படி பேசுகிற? என்னய்யா தள்ள கட்டு?
அது ஆசை ஆசையாக வளர்த்த பசுமாட்டை விற்று தான்யா என் பிள்ளைக்கு படிக்கணுன்ட்டு ஒரு செல்லு வாங்கி கொடுத்தேன். அவன் படிக்கணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருந்தேன் நான். ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவன் செல்லு நோண்டிகிட்டே இருக்கான். அவன் எந்த வேலை சொன்னாலும் செய்ய மாட்றான். ஆடு மேய்க்க போகிறான்னு போக மாட்றான். கடைக்கு போனான்னு சொன்னால் காதுலயே வாங்க மாட்றான். என்ன காதில் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு செல்லை போடுங்கண்ணா உடனே கோவப்பட்டு என்னை கல்லாலே தலையை அடிச்சிட்டான்யா. என்ன பண்ணுறதுனே தெரிலையா. அவன் நல்லா இருப்பான்னு பார்த்தா இப்படி மாறுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையா. எதுவுமே கேட்டுக்க மாட்டேன். என்ன சொல்கிறது, வாழறதுக்கு என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலையா. மனசு ரொம்ப வலிக்குதுயா.
ஐயோ, உன்னை போலதையா எல்லா பெற்றவங்களும் கடைசியில் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் வண்டி செல்லு வாங்கி தரீங்க.
பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தானே அதெல்லாம் நம்ம பண்ணுறோம். அவங்க நல்லா வேலைக்கு போவாங்க, நல்லா படித்து நல்லா பெரிய ஆள் ஆவாங்க தான் இப்படிலாம் பண்ணுறோம்.
அப்படி இல்லையா, இப்போ வண்டி செல்லு வாங்கி தரீங்க, அது வந்து பெரிய சொத்துன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாதுயா. இப்போ அவங்க கூட நேரம் செலவழிச்சாதான் அது பெரிய சொத்து. நீங்கள் வந்து என்ன பண்ணுற, வே வேலைக்கு போயிடுற, போயிட்டு சாயந்தரம் வந்து படுத்து தூங்கிடுற. இப்போ அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டு பதினொரு மணி வரைக்கும் நாடகம் பார்க்குறாங்க. புள்ள வந்து தூங்க கூப்பிடுது, நீ போய் தூங்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுற. நீ நீங்களே டிவி பார்க்கும்போது பிள்ளைங்க பார்க்காதா? இப்போ கொடி வைக்கிறோம், கொடி படருது, பந்தம் அமைச்சா பந்தம் மேலே படுறோம், பக்கத்தில் முள் வச்சா முள் மேலே படுறோம். நீங்கள் அவங்க மேலே பழகி நேரம் செலவழித்து அவங்க மேலே படுறீங்க, புரியுதா? நீங்கள் பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுங்க.
ஆ கோபாலு, இப்போ வந்து வீட்டில் மாடு வளர்க்குறோம். கொட்டாயிலே கட்டி போட்டு புல் தீவனம் எல்லாம் வச்சு வளர்த்தினா எப்படி சுறுசுறுப்பாக இருக்கும்யா? அந்த மாட்டை வந்து வெளில அழைச்சிட்டு போய்ட்டு மேய்க்க வைக்கிறது, கால்நடையாக அழைச்சிட்டு போகிறது, அப்படி இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே போல் தான் நம்ம பிள்ளைக்கு வந்து என்ன பண்ணுறோம், அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் வண்டி செல்லு வாங்கி தரீங்க. நம்மளே வந்து அவங்கள சோ சோம்பேறி பண்ணி சோம்பேறிப்படுத்திடுறோம். அது எப்படி மாறும் உடனே? அவனை போய் செல்லு நோண்டாதானே எப்படி மாறும்? இப்போ வந்து குடிகாரன் இருக்கான், அவன்கிட்ட போயிட்டு குடியை நிறுத்துன்னு சொன்னால் என்ன பண்ணுவான்? உன்னை அடிக்க வருவான், ஒரு மாதிரியாக டென்ஷனாக மென்டல் வந்துப்பாப்புல. அதெல்லாம் உடனே நிறுத்த முடியாதுய்யா, கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்த முடியும். அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், பிள்ளைகிட்ட போயிட்டு நீ என்ன பண்ணுற, இதுமாரி செல்லு விளையாட ஒன்று கண்டுக்காத தம்பி, தம்பி இதுமாரி கடைக்கு போயிட்டு வாப்பா, வந்து போயிட்டு வந்து விளையாடுப்பா அப்படி சொல்லு. ஆ மறுநாள் என்ன பண்ணுற, மாடு மேய்க்க போக சொல்கிறியா, மேய்ச்சிட்டு வந்து விளையாடியா அப்படி சொல்லு. அப்புறம் என்ன பண்ணுறேன், சரி பிடி வந்து பார்த்தாரு, இப்போ பார்த்தாரு, ஏதோ சிலம்பம் கிளாஸ் போய் சொல்லி தராப்லையா, போறியா தம்பின்னு கேளு, வருவான் தம்பி. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணலாம், வாயா வாயா வீட்டுக்கு, எல்லாம் தேடுறாங்க, வாயா வீட்டுக்கு போவோம் வாயா. ஆமாம் பண்ணுமா?
ம் சரி சார்.
ரைட்டு, சைட் சைட் பண்ணு. ஓகே, சரி. ஆ இந்த கை. ஓகே சார், இப்படி ம் இங்கே பாரு. ஆ இப்படி ஓ மாதிரி போடு. ஆ ரெண்டு ஓகேயா? ம் கை ரொட்டேட் பண்ணு, அப்படியே ரெண்டு ரிவர்ஸ் பண்ணு. ஆ இந்த கை அப்படியே ரிவர்ஸ் போ. பண்ணிட்டியா? அப்புறம் ரெண்டு கை. ஆ சுட்டு ரொட்டேட் பண்ணு. ஆ ரொட்டேட் பண்ணு, ரிவர்ஸ் பண்ணு. ஓகே, என்ன பண்ணுற? ஓகே ஓகே, நல்லா சூப்பர். இப்படி ஓகே, இந்த அப்படி இப்படி. ம் ஓகேவா? இடுப்பு ரொட்டேட் பண்ணு, ரொட்டேட் பண்ணு. ஆ ஜம்பிங் பண்ணு. ஆ உட்காந்து என்ன சரியா இருக்கு.
இந்த உட்கார் பண்ண காலை சரியாகி ஓகே பாரு. ஒன் டூ த்ரீ காலை. இப்போ என்ன பண்ணுறேன், ஒரு ஒரு கால் பண்ணுறேன். சரி, நல்லா ஹைட்டாகும். இந்த காலை லெஃப்ட்டு இது பண்ணு. ஆ தண்டால போடு. சரி சரி, நல்லா பாஸ் ஆகுது. பார்த்து பாரு.